வணக்கம். நம்மோடு நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலுங்கிறது வந்து மும்முனை போட்டியாக இருக்கும், நால்முனை போட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில் இப்போ வந்து போட்டியிடுறதே திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தாங்கிற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வருது. எப்படி பார்க்குறீங்க அது?
அவரு சொல்லுவார் இல்லையா, மண்டியிடாத மானம் அப்படின்ற மாதிரி வந்து நிக்கிறாரா, இல்ல அவருக்கு வந்து இன்னும் அஜெண்டால கொடுக்கப்படலை, நீங்க வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படலை போல இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரை பேசுறாரு அப்படின்னா, இப்போ நீங்க சாதாரணமாவே தமிழ்நாட்டுல யாராவது ஒருத்தங்க வந்து ஒரு சர்ச்சைக்குரிய செய்தி அல்லது திமுக அரசை வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அவங்கள நோக்கி ஏதாவது ஒரு எதிர்ப்பு வருது அப்படின்னு சொன்னா உடனடியாக சில பேர் குரல் கொடுப்பாங்க. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாஜகவில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, பாசிசத்துக்கு துணை போனவங்களா இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் பேசி அவர் சர்ச்சையாகும் பொழுது பாசிசத்துல இருக்கிறவங்க குரல் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ பேசி சர்ச்சையானவர் யாருக்காக பேசினார் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தந்தை பெரியாரை இந்த அளவுக்கு பேசியிருக்கிறார். அதற்கான ஆதாரத்தை கேட்டா அந்த ஆதாரத்தை கூட அவரால் கொடுக்க முடியல. ஆனால் மாநில தலைவர் அவர்கள் எதை எதையோ ஒண்ணு கொண்டு வந்து கொடுக்கிறார். அப்படி எதுவுமே இல்லை. வெட்டி ஒட்டி எல்லாம் கொடுக்கறதெல்லாம் அவங்க போட்டோஷாப் பண்ற வேலை எல்லாத்தையும் வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அப்படி ஒண்ணு இல்லை என்பதுதான் வரலாறு நமக்கு தரக்கூடிய செய்தி. தந்தை பெரியார் இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு சூழலை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார். அவர் எழுதும் போதே என்ன எழுதுறாரு, கடவுள் நம்பிக்கை இல்லாட்டி கூட பரவாயில்ல, ஆனா ஒரு சமுதாயத்துல ஒழுக்கம் இல்லை அப்படின்னு சொன்னா ரொம்ப மோசம் அப்படின்றார். அப்போ அந்த ஒழுக்கம் என்பதை நீங்க எங்க கொண்டு வந்து வரையறை செய்ய போறீங்க? அதுலயும் தேவதாசி மா ஒரு இது இருந்தது இல்லையா, ஒரு முறை, அந்த தேவதாசி ஒழிப்பு முறையை வந்து பேசணும் அப்படின்னு கொண்டு வர்றது எல்லாமே வந்து தந்தை பெரியாரும் அவருடைய அந்த கொள்கையை வந்து கொண்டவர்கள் தான். அப்போ முத்துலட்சுமி அம்மையார் சட்டமன்றத்துல பேசும்பொழுது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, தேவதாசி முறையை ஒழிச்சிட்டீங்கன்னா, நல்லா கேட்டுக்கோங்க, தேவதாசி முறையை ஒழிச்சிட்டீங்க அப்படின்னா ஊர்ல இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள்லாம் மானங்கெட்டு போயிட்டா என்ன பண்றது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்க தேவதாசின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட இது நபர்களை, பெண்களை வந்து வச்சிருக்கிறதுனால தான் ஆண்கள் எல்லாம் அங்க வந்துட்டு போறாங்க. அதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் ஒழுக்கத்தோட இருக்கிறாங்க. அப்போ நீங்க அதை எடுத்துட்டீங்கன்னா குடும்பத்துல என்ன ஆகும் அப்படின்ற மாதிரியான சர்ச்சையான பேச்சுக்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல இன்னும் ஒரு படி மேல என்ன பண்றாங்கன்னா, அந்த தேவதாசி அப்படின்றது வந்து கடவுளுக்கு செய்யக்கூடிய தொண்டு, அதனால அவங்க நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல.
தந்தை பெரியார் திடலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஆலோசனை எல்லாம் நடத்திக்கிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் போய் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் எங்க வீட்டு பெண்கள்லாம் நேரடியா சொர்க்கத்துக்கு போனாங்க, இப்போ உங்க வீட்டு பெண்களை தேவதாசி முறையில கொண்டு வந்து வைங்க, உங்க வீட்டு பெண்களும் நேரடியா சொர்க்கத்துக்கு போகட்டும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் தேவதாசி ஒழிப்பு சட்டம் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இதற்கெல்லாம் காரணமானவர் யார், இதற்கெல்லாம் அடித்தளம் அமைத்தவர் யார் அப்படின்னு சொன்னா தந்தை பெரியார். அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த மாதிரி ஒழுக்கக்கேடான ஒரு வார்த்தையை பேசியிருப்பாரா அப்படின்றத மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, கூட்டங்களை வந்து ஒரு அரங்கத்துக்குள்ள வைக்கிறோம். அரங்க கூட்டங்கள் என்பது அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க உள்ள வர்றது. பொது வழிகள்ல நம்ம இப்படி கூட்டம் போடும் பொழுதுதான் எல்லாருக்கும் அது பொதுப்படையாக போய் சேரும். அப்போ திராவிடம் என்பது தந்தை, அதாவது திராவிடம் என்பது என்ன அப்படின்னா ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், எனக்கு மேலையும் ஒருத்தன் கிடையாது, எனக்கு கீழேயும் ஒருத்தன் கிடையாது, இவ்வளவுதான் திராவிடம். அதுல வந்து நீங்க அப்படி இப்படி கடவுளை மறுத்தார், கடவுளை ஏன் மறுத்தார் அப்படின்றத என்னைக்காவது நீங்க கொண்டு போய் சேர்த்திருக்கீங்களா? தந்தை பெரியார் செஞ்ச வேலையில ரொம்ப முக்கியமான வேலை பெண்களுக்கு வந்து அறிவு கொடுத்தது. இன்னைக்கு நிறைய பேர் பேசுவான், பெண்கள்லாம் படிச்சதுனால்தான் இன்னைக்கு குடும்பத்துல போயிட்டு நீங்க விவாகரத்து அதிகமாயிடுச்சு. அப்போ இத்தனை வருஷம் பெண்கள் கேள்வி கேட்காம இருந்திருக்காங்க. அப்போ பெண்களுக்கு அறிவு வராம பாத்துக்கிட்டாங்க. அந்த இடத்துலதான் பெண்களுக்கு அறிவை கொடுத்துட்டார். உண்மையிலேயே தந்தை பெரியார் செய்த தப்பு என்ன தெரியுமா? பெண்களுக்கு கல்வி கொடுத்தது அப்படின்வாங்க. அதை அவங்களால வெளிப்படையா சொல்ல முடியல. அதுக்கு பதிலா என்ன சொல்றாங்கன்னா, கடவுளை இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. உடனே கடவுள் இல்லை அப்படின்ன உடனே இவன் போயிட்டு கடவுளை போய் காப்பாத்துறதுக்கு போறான். உண்மையிலேயே கடவுள் வந்து மனிதனை காப்பாத்தணுமா, மனிதன் கடவுளை காப்பாற்ற வேண்டுமா அப்படின்ற ஒரு சாதாரண கேள்வியை கூட ஒவ்வொருத்தன் நினைச்சு பார்த்தானே, பெரியார் மீது இப்படியான ஒரு அவதூறுகளை பேசுவதை ஒவ்வொருத்தனும் போய் முதல்ல தடுத்து நிறுத்துவான். ஆனா இந்த ஒரு கேள்வியை கூட ஒரு சாமானியன் வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லை. அவனுடைய வீடு, அவனுக்கான உணவு, அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய வளர்ச்சி இப்படியே போறதுனால்தான் தந்தை பெரியார் உண்மையிலேயே இந்த மண்ணில் என்ன சாதனை நடத்தி காட்டினார். இப்போ திராவிடத்தால தான் நாங்க வீழ்ந்தோம், திராவிடத்தால தான் தமிழ்நாடு பாழா போயிடுச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? தமிழ்நாட்டையும் மற்ற மாநிலங்களையும் ஒப்பிட்டு பாருங்க. தமிழ்நாட்டில இருந்து ஜிஎஸ்டி வரியே அதிகமா போகுது. தமிழ்நாட்டுல இந்த பெண்கள் உயர்கல்வி படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய சதவீதம் எத்தனை? இன்னைக்கு இந்த ஆயிரம் ரூபாய் அறிவிச்சதுக்கு அப்புறமா பெண்கள் வந்து இன்னும் எந்த அளவுக்கு வந்து போறாங்க? அடுத்தது நோய்கள் ஏதாவது வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா அதற்கான மருத்துவம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பல்வேறு மாநிலங்கள் எல்லாம் போய் ஒப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் திராவிடத்தால் வீழ்ந்தோம்னு நீங்க பேசுவீங்களா?
அதான் மேம், இப்போ வந்து இந்த பெரியார் பேச்சு அப்படிங்கிறது, பெரியார் குறித்து சீமான் அவர்கள் அவதூறாக பேசுனதுங்கிறது சர்ச்சையான நிலையில வந்து நிறைய பேர் வந்து அவர் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் பெரியாரை பற்றி இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு, நீ இப்போ கேட்குறல கேள்வி அதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சுட்டு பெரியாரியத்தையும் திராவிடத்தையும் அழிப்பது என்னுடைய கொள்கை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சரியா செஞ்சிருக்கிறது யார் அப்படின்னா சீமான் அவர்கள் தான். இவங்க அப்போ அப்போ ஏன் முதல்ல வந்துட்டு பெரியார் கொள்கை மேல நான் ஈர்க்கப்பட்டவன், பெரியார் கொள்கையை நான் பின்பற்றேன், ஐயா தான் எனக்கு எல்லாமே, கொள்கை தலைவர் அப்படின்னு ஏன் சொன்னீங்க?
அதுதான் வந்து அறியாமை, நான் வந்து அப்போல்லாம் படிக்கல, இப்போ தான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்கிறாரு.
அப்போ நீங்க இதை ஒப்பீடு செய்யுங்க. இந்த மாநிலத்துக்கும் மற்ற மாநிலத்துக்கும் என்ன மாதிரியான வளர்ச்சி இருக்கு, மற்ற மாநிலங்கள் அடைந்த நிலைமை என்ன, இந்த மாநிலத்தினுடைய நிலைமை என்ன அப்படின்றத நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்கலா ரிப்போர்ட் எடுத்து பாருங்க, எல்லாமே இருக்கு. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, வாயை வாடகை விட்டு பிழைப்பவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள். இவர் பேசினதுக்கு அப்புறமா எவ்வளோ சர்ச்சை வந்தது, அந்த சர்ச்சை வந்ததுக்கு அப்புறமா யார் அவரை போய் தாங்கி பிடிக்கிறாங்க, யார் அவருக்கு வந்து ஊதுகொம்பா மாறுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவை சார்ந்த அண்ணாமலை அவர்கள். ஏன் அவர் வந்து பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அங்க இருந்தா இப்படி ஒண்ணு வந்திருக்கு, நீங்க வந்து பெரியாரை பத்தி தப்பா பேசுங்க, தமிழ் நாட்டுல வந்து தமிழன் தான் வரணும், இந்த மாதிரி வந்து மக்களை வந்து குழப்பி விடுங்க, அதே மாதிரி தமிழ் தேசியம்னு ஒண்ணு கொண்டு வாங்க. தமிழ் தேசியம்னு சொன்னவர் ஐயா. தமிழ் தேசியம் என்பது வேற ஒண்ணும் கிடையாது, திராவிடத்தினுடைய குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது நீங்க தமிழ் தேசியம் பேசுவீங்க, ஆனா வந்து திராவிடத்தை ப சொன்ன பெரியாரை வந்து நீங்க புறக்கணிப்பீங்க அப்படின்னு சொன்னா இது யாருடைய அஜெண்டா?
அதான் இந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து சப்போர்ட்டுக்கு வர்றீங்கன்னா அடுத்து தேர்தலில் வந்து போட்டியிட போகிறாரு, நீங்கள் தேர்தலை புறக்கணிச்சிட்டீங்க. அப்போ வந்து தேர்தலில் நிற்கிறாருன்னா அவருக்கு வந்து நீங்கள் சப்போர்ட்டுக்கு வருவீங்களா, அவருக்காக வந்து பிரச்சாரம் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது.
யாருக்காக பிரச்சாரம் பண்ணுவீங்களான்றீங்க?
நாம் தமிழர் கட்சிக்காக பாஜக பண்ணுமா அப்படின்னு கேட்குறேன்.
பாஜக தான் அப்படியே உள்ள இழுத்துக்கணும் அப்படின்னு பாக்குது. இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா, பாஜக வந்து திராவிடத்தினுடைய பெருமையை குலைப்பதற்காக அல்லது திராவிடத்தினுடைய ஓட்டுகளை சிதறடிப்பதற்காக இந்த மாதிரி பல்வேறு இடங்களை வந்து வைக்குது. இப்போ நம்ம ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது நடுவுல நடுவுல இந்த சுங்க வரி ஒன்று வரும் பாருங்க, டோலுன்னு, அங்கங்க நம்மளுடைய இதை பணத்தை வந்து கறந்துட்டு கறந்துட்டு விடுவாங்க. அந்த மாதிரி பாஜக என்ன நினைக்குதுன்னா, ஒரு மையமாக இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தின் படி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியை வந்து உடைச்சாதான் நம்மளால அங்க வந்து நிக்க முடியும், பாசிசத்தை வந்து அப்பதான் நம்மளால கொண்டு வர முடியும், திராவிடத்துல வந்து ஆழங்கால் பட்ட இந்த மாநிலத்துக்குள்ள நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்போ திராவிடத்தை உடைக்கணும்னா என்ன பண்ணணும்? அப்போ திராவிடத்தினுடைய ஓட்டையெல்லாம் பிரிக்கணும். எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, ஒரு திரை நட்சத்திரம்னு ஒருத்தர், ஒரு இயக்குனர்னு ஒருத்தர், அப்புறம் நான் வந்து உண்மையை பேசுறேன்னு ஒருத்தர், நான் தான் தமிழ் தேசியம்னு ஒருத்தர், தமிழ் இருக்கிறவன் தான், தமிழ்நாட்டுல பிறந்தவன் தான், தமிழ் பேசுறவன் மட்டும்தான் வந்து தமிழன் அப்படின்னு சொன்னா, அப்போ இவர் தன்னுடைய மனைவிய இந்நேரம் விவாகரத்து பண்ணியிருக்கணும். நம்ம பேசக்கூடாது அந்த மாதிரி. ஆனா அவங்களுடைய மனைவி யாரு? தெலுங்கு பேசக்கூடிய ஒரு நபர். அப்போ தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அவர் தன்னுடைய கணவனை என்னன்னு கூப்பிடுறாரு? இவரு பேராசிரியர் சுபவீர பாண்டியன் ஐயா கூட சொல்லிட்டு இருந்தார், பாவா பாவான்னு கூப்பிடுவாங்க. அப்போ பாவா என்பது தமிழ் சொல்லா தெரியல எனக்கு. அப்போ பாவான்னு கூப்பிடக்கூடிய ஒரு பெண், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு பெண், அவங்களோட உங்களுடைய வாழ்க்கையை வந்து பகிர்ந்திருக்கிறீங்க இல்லையா? அப்போ நீங்க வந்து இதை பத்தி பேசலாமா? அப்போ நீங்க இதை பேசுறீங்க அப்படின்னு சொன்னா யாருக்கு எதிராக உங்களை வந்து திருப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு யார் காசு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு யார் வந்து உங்களுக்கு ஆதரவா இருந்து ஒரு இதை பேப்பரை வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணார் இல்லையா, பெரியார் பேசினதாக, அவங்க தான் உங்களுக்கு வந்து ஆதரவா இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து தங்களுடைய கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா பாஜகவின் மீது சில பேர், அதாவது பாசிசத்தின் மீது வெறுப்பா இருப்பாங்க இல்லையா? பாஜக கட்சியின் மீது நமக்கு எந்த விதமான விரோதம் கிடையாது, அவர்களுடைய கொள்கை மேலதான் நமக்கு விரோதம். அப்போ பாசிசம் அப்படின்றத வந்து எதிர்க்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய ஓட்டு அங்க போகாம இங்க வந்துடும். அப்ப அதை எப்படி சிதறடிக்கிறது அப்படின்னு பார்த்தா, நாம் தமிழ தமிழ்நாட்டுல தமிழந்தாண்டா அப்படின்னு. அப்போ தமிழ்நாட்டுல இத்தனை மெட்ரோ நிலையங்கள் கட்டுறாங்க இல்லையா, அந்த மெட்ரோ நிலையங்களுக்கெல்லாம் வந்து வேலை பார்க்குறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு மாநிலங்கள்ல இருந்து வராங்க. ரொம்ப பரிதாபமா இருக்கு எனக்கு. அப்போ அங்க அடிக்கிற வெயில்ல நம்மெல்லாம் சுருண்டே விழுந்துருவோம். அப்படி அந்த அடிக்கிற வெயில்ல வந்து வேலை பார்த்து இங்கேருந்து இங்க அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அதெல்லாம் இன்னொரு பக்கம், இங்கேருந்து பணத்தை சம்பாதிச்சு தன்னுடைய சொந்த ஊருக்கு அனுப்புறான்னா அப்போ அந்த மாநிலத்துல எந்த அளவுக்கு வறுமை இருக்குன்றத புரிஞ்சுக்கோங்க. வாழ்வா சாவான்னு போராட்டம், அப்படி வெடிக்கிற அடிக்கிற வெயில்ல வந்து மெட்ரோக்கான வேலைகளை பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் நீங்க இங்க இருந்து துரத்திடுவீங்களா? அப்போ அவங்கெல்லாம் எதை நம்பி இருக்கிறாங்க? இந்த மாநிலத்துக்கு போனா வேலை கிடைக்கும், இங்க போனா வந்து உத்தரவாதம் இருக்கு அப்படின்னு நம்பி வராங்க இல்லையா? அப்போ அவங்களெல்லாம் நீங்க மனுஷனா கூட பார்க்க மாட்டீங்களா? இதே மண்ணில் வேறு மொழியை வந்து தாய்மொழியாக கொண்டவர்கள் அவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்ல இருந்து சமஸ்கிருதம் கலந்ததுனால, வடமொழி கலந்ததுனால வேற வேற மொழியாக வந்து அது கிளர்ந்து வழுது. இப்போ தமிழ்ல சான்ஸ்கிரிட் கலந்ததுனால தெலுங்கா மாறுது, மலையாளமா மாறுது, கன்னடமா மாறுது, துளுவா மாறுது, இப்படி வந்து மாறி இருக்கு இல்லையா? அதனுடைய தாய் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தான். அப்போ அப்படி வந்து தன்னுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய மற்ற மொழிகளை வந்து விட முடியுமா அந்த தாயால? அப்படி இருக்கக்கூடிய ஒரு தாய் மனோநிலையில இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல என்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வெறுப்பு அரசியலை பண்றீங்க. நம்ம பிரதமர் வந்து சொன்னார் இல்லையா, இஸ்லாமியர்கள் அதிகமான பிள்ளைகளை பெற்றுக்கிறாங்க, அதாவது இந்து பெண்களினுடைய தாலிகளை பறிச்சுட்டு கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அதுக்கு பேச்சு அந்த அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டா அதுவும் ஒரு வெறுப்பு பிரச்சாரம்.
இங்கேயும் வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம் நடக்குது. இங்க இந்துக்கள் இஸ்லாமியர்கள்னு பண்ண முடியாது. அதனால என்ன பண்றாங்கன்னா, தெலுங்கர்கள் தமிழர்கள், கன்னடர்கள் தமிழர்கள், மலையாளிகள் தமிழர்கள் அப்படின்னு தமிழர்களுக்கு எதிரான ஒரு, அதாவது மற்றவர்களுக்கு.
அதே இப்போ தமிழ் தேசியத்தை வந்து கொண்டு வர பார்க்குறாங்கன்னா, தமிழ் தேசியம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இல்லை இந்த இடைத்தேர்தலில் கூட நிற்கிறாங்கன்னா அதில் வெற்றி பெறறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கா?
சரி, அப்போ நீங்க வெற்றி பெற்றிருக்கணுமே இந்நேரம். எத்தனை வருஷமா கட்சி நடத்துறீங்க இல்லையா? நீங்க உண்மையிலேயே இந்த கொள்கைக்காக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இந்நேரம் நீங்க வந்து வந்திருக்கணும். நீங்க என்ன காரணத்தை சொல்லி இந்த கட்சிக்கு வந்தீங்க? ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை, ஈழத்தமிழர்களுக்கு நான் குரல் கொடுக்க போறேன், ஈழத்தமிழர்களுக்காக நான் வாழ போறேன், ஈழத்தமிழர்களுக்காக நீங்க என்ன பண்ணீங்க? என்னமோ அவர் தலைவர் பிரபாகரன் அவர்களுடன் எனக்கு வந்து ஒரு பெரிய நட்பு இருக்கு அப்படின்னு சொன்னா கடைசியில சாப்பாடு விஷயத்தை பத்தி நீங்க பேசுறீங்க. உண்மையிலேயே அவரும் நீங்களும் சந்தித்து கொண்ட நேரம் என்பது ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்றாங்க. பேசுனீங்களா அப்படின்றதே பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம். இப்ப இந்த சூழல்ல நீங்க கட்சியை தொடங்கும் பொழுது நான் வந்து ஈழத்தமிழர்களுக்காகன்னு தொடங்குனீங்க. அந்த ஈழத்துல இருந்து அகதிகளாக எத்தனையோ நாடுகள்ல போய் இன்னைக்கு ரொம்ப கோலோச்சி இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் எல்லாம் அவ்வளவு பணத்தை டாலர் டாலரா அனுப்பி வச்சாங்க. அவ்வளோ பணத்தையும் உண்டு செரிச்சுட்டு இன்னைக்கு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அந்த சாயம் வெளுத்து போச்சுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ தெரிஞ்சதுக்கு அப்புறமா அங்கேருந்து டாலர் ஒன்றும் வரல. இப்போ என்னடா பண்றது அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு தமிழ் தேசியம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து இன்னைக்கு யார் வந்து நமக்கு பணம் கொடுக்குறாங்களோ, யார் வந்து நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு வாயா இருந்துட்டு போவோமே, அவங்களுக்கு ஒரு நாக்கா இருந்துட்டு போவோமே அப்படின்ற ஒரு கொள்கை எடுத்ததுக்கு அப்புறமா மக்கள் ஒரு நாளும் உங்களை தேர் தேர்ந்தெடுக்கவே மாட்டாங்க. நீங்க ஒருவேளை தப்பான கொள்கை எடுத்திருந்தா கூட உங்களை வந்து கொஞ்ச நேரமாவது சரி ஒரு எதிர்கட்சியாவது கூட கொண்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் உங்களுக்கு கொள்கை என்பதே இல்லை. உங்களுக்கு கொள்கை என்பது என்ன? பணம் தான். அதுலயும் ஒரு இடத்துல வேற சொல்றாரு, மாமா கெட்டவன் இல்லை கேடு கெட்டவன் அப்படின்னு அவரே தன்னுடைய இதுல வந்து வாக்குமூலம்லாம் கொடுக்குறாரு. முரசொலியில வந்து இப்படியான ஒரு செய்திகளை எல்லாமே வெளியிடுறாங்க. அப்போ தன்னை தானே இந்த அளவுக்கு ஒரு பெண்கிட்ட மோசமா வந்து நடந்துட்டு கடைசியில அவளுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு பேசுறீங்கன்னா உங்களெல்லாம் எப்படி வந்து பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல உங்களை தலைவரா ஏத்துப்பாங்க? பெண்கள்லாம் யோசிக்க மாட்டாங்களா? பெண்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா? அப்போ பெண்கள் வந்துட்டு எப்படி உங்களை வந்து ஒரு தலைவனா ஏத்துப்பாங்க அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. அதனால இவரெல்லாம் பாஜகவினர் அல்லது பாசிச கட்சியினர் ஒரு அஜெண்டாவாக வாக்கை ஓட்டை வந்து பிரிக்கணும் அப்படின்ற ஒரு செயல் திட்டத்துக்காக கொண்டு வந்திருக்காங்களே தவிர மற்றபடி இதுல எந்த விதமான கொள்கையோ பிடிப்போ மக்களுக்கான நலனோ எதுவுமே இல்லை. அவர் தன்னுடைய நலனை மட்டுமே நம்பி அதற்காக மட்டுமே இதை வந்து நடத்திட்டு இருக்காரு. இது என்னைக்கோ மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால்தான் அங்க இருக்கக்கூடிய எத்தனையோ தம்பிகள் இன்னைக்கு மார்ச் பாஸ்ட் மாதிரி அணிவகுத்து வெளியில கிளம்பி வந்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த பதட்டத்தை தாங்க முடியாம தான் அவர் குழம்பி போய் எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கார். அதனால அவருக்கு ஒரு நல்ல சிகிச்சை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் அரசாங்கத்தை ரொம்ப பணிவோட கேட்டுக்கிறேன்.
பார்ப்போம் மேம், உங்களுடைய நேரத்தும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.